நிசா, இந்த கோயில் முருகன் கோயிலுக்கு போலாமா? யார் நிசா?
படிச்சுட்டு இருக்கேன்ப்பா. படிச்சுட்டு இருக்கேன்ப்பா. ஹரி படிச்சுட்டு இருந்தான், இப்ப என் கூட படிச்சுட்டு இருந்தான். ம். இங்கதாங்க படிச்சாங்க.
ஏங்க?
ஆ சரிங்கப்பா. ம் சரிங்கப்பா. ம். ம் சரிங்கப்பா. ஆ சரிங்கப்பா.
கழுவி நிசா.
ம் சரிங்கப்பா.
ஏங்க ஏங்க தூங்கட்டும் கொஞ்ச நேரம். ஆ? இவன் என்னதாங்க அவன் தூங்குவான் போய். டேய், எந்திரிச்சு படிக்கிறதுக்கு 10 மணிக்கு தூங்குடா, எந்திரா.
ம்.
எந்திரி. எந்திரி ஹரி.
ம். ஆ.
எந்திரிச்சிட்டாங்க. இங்க எந்திரிச்சிட்டான். எந்திரா, ஏன்டா இம்சை பண்றீங்க?
இருக்குமா?
போய் படிப்போம். நான் நைட்டுல தூங்கு சாமி, இப்ப இப்படி பண்ணாத நீ. இல்லங்க, இப்பதான் கண்ணாச்சுன்னா சரி அரை மணி நேரம் தூங்கிட்டு போறான்னு சொல்லிட்டான். கொசு தெரியும், நான் அப்பவே சொன்னேன்ல.
கொசு வேற எட்டு வச்சிருக்கிறீங்க எட்டாம. மோய் மோய் கொசு இல்லம்மா, வைக்காதீங்கம்மா.
கொசு இருக்கு நிசா, கடிக்குது.
இல்ல.
ஏங்க, ஃபர்ஸ்ட் நான் தானே போன வச்சேன். இது கடைசியா போன் வச்சது யாரு? நீங்க தானே வச்சீங்க. எப்படிதான் எல்லாரும் என்னையுமே சொல்றீங்களோ தெரியல. ஆமா ஆமா, வீட்டு தலைவர் யாரோ அவங்க தான் கத்தணும். வீட்டு தலைவர் தான் அவங்க அவங்களுக்கு தான் இந்த பொறுப்பு. அவன் எந்திரிச்சிட்டாங்க, எந்திரிச்சிட்டான். மூஞ்சி கழுவறே.
ம்.
நாளை முகரை பாரு அப்படிங்கிறாரு.
நீ அப்படிதான் பண்ற. அப்படிதான் அப்படிதான் படிக்கணும்னு மிஸ் சொன்னாங்களாடா?
நான் தூங்கவே இல்லைம்மா.
மூஞ்சி கழுவ சொன்னார்.
மிஸ்ஸாமா,
நீ மூஞ்சி கழுவ சொன்னாரா? பாருங்க, மிரட்டுறான்.
நான் தூங்கவே இல்லைம்மா.
தூங்கவே இல்ல. தண்ணி ஊத்தாதீங்க. மூஞ்சி கழுவு.
நான் மூச்சு வேணாம் வேணாம், எனக்கு தூக்கம் வந்துடும், நான் அப்புறமா பண்ணிக்கிறேன்.
நான் வைக்க சொல்றேன் கண்ணு. நான் கண்ணு தெரிஞ்சு. அப்பா பேசுறாரா? பேசு.
வேணாம், போனேன்.
ம். உங்க நோய் போட்டு சுத்தி போடக்கூடாதே. ம். சரி, நான் சும்மாதான் இருக்கேன். ம். ம். அதான் காலையிலேயே மத்தியானமா எடுத்துக்கணும். நான் காலையில கூட்டிட்டு தான் சாவி கொண்டு வந்து மாட்டினேன். ஏய், இங்க பாரு, சாவி இருக்கு. காலையில நான் அங்க போனேன், எங்க போனேன்? டவுன்ல வா. எங்க போனேன் நான் இல்லைங்க. அவன் பூட்டி சாவி எடுத்துட்டு தான் அங்க வச்சேன்.
நாளைக்கு போய் செய்யணும் எனக்கு சொல்லிருந்தீங்க, எனக்கு சொல்லிருந்தீங்க. அப்ப செய்யணும் எப்படி கிளம்பும்?
ஏன் போனேன்?
ஏன்னா அப்பா பாருங்க.
அம்மா கிட்ட.
ஆ வந்துட்டாங்க.
ஏவா? எதுக்கு துணி எடுத்துட்டு வா.
ஆ, துணி எடுக்கிறதுக்கு உங்க ஃபோன் எடுத்துட்டு போகணுமா?
எதுக்கு கத்துற? எடுத்து வெளுத்தேன்னு வச்சுக்கோ. எதுக்கிட்டாலும் உன் வீட்டுல கத்துறதுக்கு தான் ஆள். அம்மா ஆமாம்மா. வணக்கம் அக்கா, வணக்கம் தம்பி. முக்கியமான கால் வந்துச்சா, அதனால தான். இல்லைன்னா கட் பண்ணி விட்டுருப்போம். கட் பண்ணிட்டு லைவை கட் பண்ணிட்டு பேசிட்டு வந்தேன். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வேலை முடிஞ்சுங்களா? போகணுமா? நாள்தோறும் வேலை இருக்கு ஆனா இல்ல அக்கா. என்னது இருக்கு இல்ல? வாங்கப்பா வாங்க, வணக்கம். ஹலோ மாமாகளே, நீ ஹலோ மாமாகளே, நலமா? நல்லா இருக்கேப்பா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பாடு செஞ்சிட்டிங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இனிய இரவு வணக்கம்மா. மகளே சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டியாம்மா மகளே? இன்னும் சாப்பிடல பையனுமே தான் சாப்பிடணும். ஏதாவது சப்பாத்தி பூரி ஏதாவது செய்யலான்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். தேங்க்யூப்பா. என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
2 வருஷம் சொல்லிட்டீங்க. இது கேட்கறதுக்கு சொல்லிடுறேன்.
இருக்குன்னா இல்லைன்னா அக்கா, இருக்குன்னா இல்லைனாக்கா? புரியலையே, புரியலையே. அக்காவுக்கு தெளிவு போட்டாவே புரியாது. தற்போது சமையல் செய்து கொண்டு இருக்கேம்மா மகளே. அப்படிங்களாப்பா? Super super. என்னப்பா சமைக்கிறீங்க? என்னப்பா அப்படி சொல்லிட்டீங்க? உங்களை கண்டுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டீங்களே அப்பா. நான் உங்களையெல்லாம் கண்டுக்காம இருப்பேனாப்பா? வேலை பார்த்து கொண்டு இருக்கேன் அக்கா. அப்படி என்ன வரலையா ரூமுக்கு? இன்னும் வேலை இருக்குங்களா? என்ன இப்படி கொடுமைப்படுத்துறாங்க? வேலை இருக்கையில் செஞ்சாதான்னு சொல்லியிருக்கீங்களாண்ணா? ஓகே ஓகே, பாருங்க பாருங்க. படுத்து கொண்டு இருக்கேன் அக்கா. அது ஒரு வேலையா உங்களுக்கு?
கீழே போய் சும்மா தான் உட்காந்துருக்க. கீழே போய் உட்காந்து.
இன்னும் மறக்கவில்லையாம்மா? எப்படி மறப்போம்? எப்படிப்பா மறப்போம்? மறக்கவே மாட்டோம். இப்படி கேட்டுட்டாரே, இப்படி கேட்டுட்டாரே அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தோம்ப்பா. மறக்கல மறக்கல. இதுவே ஒரு வேலை தானேக்கா? ஆமா தம்பி, அது ஒரு வேலை தான். அது வேணா நிஜம்தான். தூங்குறது ஒரு வேலை தான். அதுக்குன்னு நீங்க தூங்கிடாதீங்க. நான் வேற ஞாபகப்படுத்தி விட்டுட்டேன்.
என்ன Harinisha? ஏன் சும்மா என்ன கேக்குறீங்க? ஏன் என்ன ஆச்சு?
ஏய், என்னோட ரெண்டு மூணு வால்யூம் வாங்கி எடுத்தான். பெரிய வால்யூம் வாங்கி எடுத்தான்.
எங்க இருக்கு?
வீடியோ தான் எடுத்து நானே.